வணக்கம்ப்பா. இந்த சிறு குழந்தைகள் ஒரு ஒன்றரை வயசு வரைக்கும் உடம்பு சூட்டுனால வயிறெல்லாம் புண்ணாகி அவங்களுக்கு சளி மாதிரி பச்சை கலராக இப்படியெல்லாம் மலம் போகும். அப்படி அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து என்ன செய்யணும்னா, அவங்க அந்த குழந்தைக்கு குழந்தையோட அம்மா வந்து ஒரு அரை ஸ்பூன் கசகசா அதை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு ஏலக்காயை வச்சு தாய் வாயில் போட்டு நல்லா மெல்லணும். மென்று ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் அப்படியே துப்பி அதை புளியணும். புழிஞ்சு ஒரு சங்கு அளவு அந்த ஒரு வயசு எட்டு மாதம் ஒம்பது மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஒம்பது வய ஒம்பது மாதத்துக்கு மேலே கூட எட்டு மாதத்துக்கு மேலே ஒன்றரை வயசு வரைக்கும் ஒன்று ஒரு சங்கு அளவு நீங்கள் காலையிலையும் சாயந்தரமும் கொடுத்து வரலாம். மூணு நாளைக்கு கொடுத்தா உங்களுக்கு அது கம்ப்ளீட்டாக அந்த வயிற்று பிரச்சனை சரியாக போயிடும். அதுக்கு குறைஞ்ச ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம்னா கொஞ்சம் குறைச்சி கொடுத்துக்கலாம் அவங்க வயசுக்கு தகுந்தாப்புல. கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாச்சுன்னா அரைச்சே சங்கில் வச்சு ஊற்றலாம். ஏன்னா அதுக்கு மேலே மென்று ஊற்ற தேவையில்லை. அரைச்சி நம்ம அம்மியில் வச்சு அரைச்சி ஊற்றலாம். பெரியவங்களுமே இந்த வயிற்றுக்கடுப்பு பிரச்சனை வந்துச்சுன்னா இது வயிற்றுக்கடுப்புன்னு சொல்லுவாங்க. கசகசாவை ஏலக்காயும் போட்டு நல்லா மென்று முழுங்கிட்டு சக்கையை கூட நம்ம துப்பிடலாம்.